வள்ளலாரை வணங்குவோன்றதில் வணங்கத்தக்கவர் அப்படின்றதுல கண்டினியூட்டி அடுத்த பகுதி. அப்போ வெ வெளியே வந்து பரமஹம்ச சுரூபர் வந்து வெளியே இருக்காருன்னு நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம அந்த உள்ளேயும் வந்து புருவ மத்தியில் வந்து தவம் பண்ணி தான் நம்ம இறைவனை வந்து பேரொளி பொல் பொன்னொளி உள்ளொளின்றதை பார்க்க முடியும் அப்படின்றத வந்து மரணமில்லா பெருவாழ்வில் ஞானசிரியில் உள்ள இருபத்தெட்டு பாடல்லையுமே க எல்லா இதுலையுமே மரணமில்லா பெருவாழ்வை பற்றி தான் பேசுகிறார் பெருமானார். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்ட்டு. அப்போ நம்ம அந்த கூற்று வரும்போது எங்கே போய் ஒளியணும்? அப்போ அது அதுக்கு ஒரு பாடல் இருக்குது. கணமுடையேம் கட்டுடையேம் என்று நினைத்து இங்கே கழித்து இருமாந்து இருக்கின்றீர், ஒளிப்பிடமும் அறியீர், சினமுடைய கூற்று வரும் செய்தி அறியீரோ, செத்த நமது தினத்தாரை சிறிதும் நினையீரோ, தினகரன் போல் சாகாத தேகமுடையவரின்னு சொல்லிட்டு புனிதகுலம் பெருமாறு புகழ்ன்ற ப பதிகத்தில் இருக்கும். அப்போ வந்து சினமுடைய கூற்று அந்த யமன் வரும்போது நம்ம எங்கே போய் ஒளிஞ்சுக்கிறது அது நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம நம்ம முன்னோர்கள்லாம் எவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க. இப்போ சூரியன் மாதிரி சாகாத தேகம் நம்மளுக்கு வேணும். அப்போ எங்கே போய் ஒளியணும்? அதான் பொற்சபை சிற்சபையில் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து அங்கே உறைஞ்சு அங்கே ஒளிஞ்சுக்கிட்டால் தான் வந்து நம்ம வந்து பேரொளி பொன்னொழி உள்ளொளி பார்த்துட்டு பிரணவ தேகம் சுத்த தேகம் ஞான தேகத்தை வந்து நம்ம வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ பெருமான் வந்து தன்னை வணங்க வேணாம் அப்படின்னு சொன்னது வந்து அவரோட தன்னடக்கத்தை வந்து கூறு தன்னடக்கத்தோடு கூறுறாரு. ஆனால் இறைவன் வந்து அவரை வந்து பெருமானார் எப்படி வ வச்சுருக்கான்னா அவரை வந்து மிக ஜ துதிக்கத்தக்கவன்ற மாதிரி வச்சுருக்காங்க. அடைக்கலம் புகுதல் தலைப்பில் வந்து இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் எல்லாம் பெருவித்து இம்மையிலே முகத்தும் உளத்தும் களி துளும்ப மூவா இன்ப நிலையமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிப்ப தக்கோன் என வைத்து என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அறியேன் அடியேன் உந்தன் அடைக்கலமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த உலகத்தில் உள்ளவங்க ஜகத்தில் உள்ளவங்க மிக துதிக்கத்தக்கிறதுக்கு தக்க தக்க அளவில் வந்து பெருமா பெருமானை வந்து இறைவன் வச்சுருக்கானாம். அவனோட அகத்தும் அகத்தும் புறத்தும் இறைவனோட பெருமானோட அகத்தும் புறத்தும் இறைவன் விளங்குறானாம். அப்போ வந்து அதான் வந்து பெருமானார் வந்து அவரோட தேகம் வந்து எப்போயுமே அப்போ வந்து சிதையாத வண்ணம் தான் இருக்குது. தேகம் எப்போது சிதையாத வண்ணம் செய்வித்து எல்லாம் வல்ல சித்தியும் தந்தேன்னு சொல்லியிருக்காரு. போகம் எல்லாம் எந்தன் போகமதாக்கி எல்லாம் வல்ல சித்தி பெற்றாவே வந்து அதாவது ஆடூர் சித்திகள் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடின்னு சொல்லியிருக்காங்க. அத்தனை அத்தனை வகையான சித்தியும். இப்போ திருஞான சம்பந்தர்னாலும் ஒரு சித்தி கர்ம சித்தி மட்டும்தான் பண்ணுவார். அதாவது பூம்பாவைன்ற பெண்ணை வந்து எழுப்பி கொடுத்தாரு. அப்புறம் சுந்தரர் வந்து முதலை வாய்க்குள்ளே முழுங்கின அந்த பையன் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பையனாக இருக்கும்போது முதல்ல விழுங்குச்சு. ஆனால் இப்போ வந்து அவன் எந்த வயசில் இருப்பானோ அந்த வயசில் உள்ள பெரிய பையனாக கூட எழுப்பி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஒரு வகையான சித்துக்கள் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெருமானாருக்கு வந்து ஆடூறு சித்திகள் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி சித்தியும் தெரியும். அப்போ அவர் இறைவனுக்கு அவர் இறைவனும் அவரும் சமமாக இல்லையா? அப்போ பெருமானார் வந்து அவரோட தேகம் வந்து என்றைக்கும் அழியாமல் இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டியிருக்காரு. பிர பிரகலாதனோட இது பிரகலாதனோட அப்பா இரண்யாட்சகன் கூட அவர் கேட்ட வரத்தில் வந்து ஓட்டையோடு கேட்டிருக்காரு. காலையிலையும் சாவு வரக்கூடாது, மாலையிலையும் சாவு வரக்கூடாது, வீட்லேயும் சாகக்கூடாது, வெளியிலையும் சாகக்கூடாது, மனித உருவத்துலேயும் சாவு வரக்கூடாது, மனிதனால் சாவு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். மிருகங்களாலையும் சாவு வரக்கூடாதுன்னு கேட்டிருப்பார். அப்போ நாராயணன் வந்து வீட்டுக்கும் வெளியிலையும் இல்லாமல் வெளி வாசலை நிலைக்காலில் வந்து போட்டு அவனை கொல்லுவார். காலையிலையும் இல்லாமல் மாலையில இல்லை மாலையிலையும் இல்லாமல் அந்தி சாயும் பொழுதில் வந்து கொல்லுவார். மனித உருவமும் இல்லாமல் மிருக உருவமும் இல்லாமல் நரசிம்ம முகத்தில், மனித உடம்புல நரசிம்ம முகத்தில் வந்து கொல்லுவார். அப்போ அவன் பிரகலாதனோட அப்பா இரண்யாட்சகன் கேட்ட வரத்தில் ஓட்டை இருந்துச்சு. ஆனால் நம்ம பெருமானார் கேட்ட வரத்தில் காற்றாலே புவியாலே ககன மதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோளாலே பிற பிற இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து அவருடைய தேகம் சிதையாமல் இப்பயும் இருக்குது, இப்பயும் இருக்காங்க பெருமானார். இப்போ நம்ம நம்ம இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், இந்த இடத்துல கூட இருக்கிறார் பெருமானார். ஆடுகின்ற சேவடிக்கு ஆளானேன் மாளாத ஆக்கை பெற்றேன். மாளாத ஆக்கைனா உடம்பு, சாகாத உடம்பு. கூடுகின்ற நன் சன்மார்க்க சங்கத்தை நடுவிருந்து குழாவுகின்றேன், பாடுகின்றேன் எந்த பிரான் பதப்புகளை அன்பினோடு பாடி பாடி நீடுகின்றேன். இப்போ நம்ம பேசுகிற இடத்துல கூட இருக்கார் பெருமானார். அதே மாதிரி இப்போ பிரம்மர்கள் நாரணர் இவங்கெல்லாம் கூட பன்னால் தவம் புரிந்து கூட இறைவனோட திருவடி பார்க்க முடியலையாம். ஆனால் இரு பெருமானாரோட இதில் வந்து நான் இருக்கும் குடிசையில் வலிந்து நுழைந்து அப்படின்னு சொல்லிப்பார். வானிருக்கும் பிரம்மர்களும் நாரணரும் பிறரும் மாதவம் பன்னால் புரிந்து மணிமாட நடுவே புருவ மத்தியில் தேனிருக்கும் மலரணை மேல் பழிக்கரையினுடைய, பழிக்கரையினுடையனா ரெண்டு கண்களுக்கு மத்தியில் புருவ மத்தியில் திருவடி சேர்த்தாருள்க என செப்பி வருந்தி அழைக்கிறாங்களாம் பிரமர் நாரணர்லாம். ஆனால் அவங்ககிட்டலாம் இறைவன் போலையாம். பெருமானார்கிட்ட தான் வந்து நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைகிறான இறைவன். அவர் இருக்க குடிசையிலே எனக்கு நல்ல திரு அருள் அமுதம் நல்கியதன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்து அடியேன் உள்ளமனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே. அப்போ பெருமானோட உள்ளத்தில் ஊனில் உடம்புல உள்ளம் எல்லாத்துலேயும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்து இறைவன் நுழைந்தானா. அப்போ இறைவன் வேறு பெருமான வேறு இல்லையா? வேறு இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்று தானே. அப்போ வந்து இப்போ நம்ம பெருமானாரை வணங்கணுமா இல்லையா?